வணக்கம். நம்ம சேனலுக்கு தொடர்ந்து ஆதரவளித்துக் கொண்டிருக்கும் நல்ல உள்ளங்களுக்கு நன்றி. சப்ஸ்கிரைப் பண்ணி பார்த்து ஊக்கம் கொடுங்க. பொன்முடி அவர்கள் பிரச்சனை முடிந்தாலும் இன்றும் பலவிதமான திருப்பங்கள், அதாவது குறிப்பாக சொல்லணும்னா பொன்முடியை சிக்க வைத்தது இந்த இப்போது இருக்கக்கூடிய திமுக அரசில் இருக்கக்கூடிய 3 எஸ்பி, ஒரு டிஐஜி. இதுதான் இப்போ வந்து சிஎம்கிட்ட கொடுத்த ரிப்போர்ட். நம்ம ஆட்சியிலேயே எடப்பாடி பழனிசாமிக்கும் வேலுமணிக்கும் வேண்டியப்பட்ட அப்போ இருந்த அதிகாரிகள் இப்பயும் இருக்காங்க. 6 மாதத்துக்கு ஒரு தடவை டிரான்ஸ்ஃபர் ஆகணும் எஸ்பிக்களெல்லாம், முக்கியமானவங்களெல்லாம். ஆனாலும் அதையெல்லாம் கூட இவரவரை இங்கெங்கே போடணுங்கிறது அதிகாரிகளே முடிவெடுக்கிறாங்க. அந்த அளவுக்கு இன்றைக்கி வந்து அதிகாரிகளுடைய ஆட்சி ஆயிடுச்சு. இன்னும் குறிப்பாக ரெண்டாம் மட்டத்தில் இருக்கக்கூடிய அமைச்சர்களுக்கே, அதாவது சீனியர் அமைச்சர்களுக்கே இன்றைக்கி வந்து முதலமைச்சர் என்ன பண்ணுறாரு அப்படிங்கிறது தெரியல, ஒரு கம்யூனிகேஷன் கேப் ஆகுது அப்படின்னு சொல்லிட்டு இருக்கும்போது தொடர்ந்து நம்ம சொன்னோம் திமுக பொன்முடியை காப்பாற்ற தவறிவிட்டதுன்னு. மறுபடியும் நம்ம சொல்கிறோம், பொன்முடி தப்பு பண்ணலன்னா நம்ம சொல்லலை. எல்லா கட்சியில் இருக்கக்கூடியவர்களும் உத்தமர்களா அப்படின்னு நம்ம நினச்சி பார்க்கணும். அப்படிப்பட்ட சூழ்நிலையில் ஒரு கட்சி அவங்க கூட நிற்பாங்க. எல்லாருக்கும் தெரியும் பொன்முடி தவறு பண்ணியிருக்காரா, செந்தில் பாலாஜி தவறு பண்ணியிருக்காரா, எல்லாருக்கும் தெரியும். அப்படிப்பட்ட சூழ்நிலையில் இன்னைக்கு இருக்கக்கூடிய நிலைமையில் எந்த மாதிரி நிலைமை வருது? இன்னும் குறிப்பாக பார்த்தீங்கன்னா பொன்முடி அவர்களை பொறுத்த வரைக்கும் ஏற்கனவே 2017ஆம் ஆண்டு CV Shanmugam தான் இந்த வழக்கை வந்து ஸ்ட்ராங் பண்ணுறார். 2017 சட்டத்துறை அமைச்சராக இருந்த CV Shanmugam இந்த கேஸ் வந்து நீர்த்து போக வேண்டிய கேஸை ஸ்ட்ராங் பண்ணது அவர் தான். CV Shanmugam இந்த கேஸை பொறுத்த வரைக்கும் பொன்முடி அவர்களுக்கு தண்டனை கிடைப்பதற்கு மிக முக்கிய காரணம். நீங்கள் பழைய வரலாறுலாம் எடுத்து பார்த்தீங்கன்னா மேம்போக்கா விடுவிச்சிட்டாங்க, அப்படியே விட்டுருக்கலாம். ஏன் இதை நம்ம சொல்கிறோம்னா அதிமுக ஆட்சியில் அந்த அளவுக்கு சின்சியராக ஃபாலோ பண்ணார் CV Shanmugam. 2011 வந்து ஜெயலலிதா அவர்கள் வாய்தாராணி வாய்தாராணின்னு தொடர்ந்து பொன்முடி சொல்லிட்டு இருந்தார். அதனால் பொன்முடியை குறிவைத்து CV சண்முகத்தை இறக்கி பொன்முடியை தோற்கடிச்சாங்க. எந்த விழுப்புரத்தில் வந்து யாராலும் தோற்கடிக்க முடியாதுன்னு சொல்லிட்டு இருந்த பொன்முடியை தோற்கடிக்கப்பட்டார். இன்னொன்று, பொன்முடி அவர்கள் மேலே இருக்க குற்றச்சாட்டு, ஒரு குறுநில மன்னர் போல இருக்கார், யாரையும் மதிக்கிறதே இல்லை, கட்சிக்காரங்களை மதிக்கிறதே இல்லை, இவருக்கு குடும்பம் மட்டும்தான் இருக்குது அப்படின்னு இருக்கும்போது இப்போ அந்த கட்சிக்காரங்களுக்கே நிம்மதி. வெளியில் போய் நீங்கள் பார்த்தீங்கன்னா பொன்முடி ஊரில் நிறைய பேர் கேட்டிங்கன்னா திமுக காரங்க வேணால் சொல்லலாம், ஊரில் வந்து பொன்முடிக்கு எதிரான கோபம் கண்டிப்பாக இருக்குது. இன்னும் கண்டிப்பாக இவரை வந்து ஏன் மினிஸ்டர் தொடர்ந்து இவரை வச்சிருக்காங்கன்னு நிறைய பேர்லாம் கேட்குறாங்க. அந்த அளவுக்குலாம் இருக்குது. வெகுஜன மக்கள்கிட்ட நிறையா, அது நடுவில் வேறு நிறையா சர்ச்சையெல்லாம். இன்றைக்கி திமுகவுக்கே நல்லது இந்த மாதிரி விக்கெட்லாம் போகிறது, புதுசாக ஆளுங்க வரட்டும் அப்படிங்கிற பேச்சும் எழுது. CV Shanmugam பழைய பகையை தீர்த்து விட்டார் அப்படின்னு சொல்கிறது ஒன்று. ஏன்னா CV Shanmugam தான் அங்கே எடுத்துட்டு இருக்காரு. இப்போ அவருக்கு ஆப்போனண்ட்டாக அங்கே ஆள் இல்லை, இனிமேல் புதுசாக வந்தாதான். அப்போ வரக்கூடிய நாட்களில் CV சண்முகத்துக்கு லைன் கிளியர் ஆகுது. இந்த கிளியர் ஆகிறதுக்கு மிக முக்கிய காரணம் இப்போ 2022 மறுபடியும் இந்த கேஸ் வரும்போது இன்னைக்கு இருக்கக்கூடிய திமுக அரசுல தான் ஆமாங்க அப்படின்னு சொல்லிட்டு முகாந்திரத்தை எடுத்து கொடுக்குறாங்க.
திமுக அரசு வந்த உடனே திமுக அமைச்சர்கள் மேலே எப்படி முகாந்திரம் இருக்குன்னு சொல்லுவாங்க அப்படின்னு பார்த்தா, அதிமுக ஆட்சியில் எடப்பாடி பழனிசாமிக்கு மிக மிக விசுவாசமாக இருந்த தமிழர்களின் அடையாளமாக இருக்கக்கூடிய ஒரு பெயரை சொல்லக்கூடிய ஒருத்தர் வெளிநாட்டில் இருக்கார், அவர் இறந்துட்டார். அவர் பேரை சொல்லக்கூடிய ஐஏஎஸ் அதிகாரி தான் இதற்கு மிக மிக முக்கிய காரணம். அவர் தான் தெளிவாக காய் நவுத்தினாருங்க. இது தெரிஞ்சு பண்ணுறாரா தெரியாமல் பண்ணுறாங்களான்னு தெரியல. அதுவும் இல்லாமல் இதில் ஒரு டிஐஜியும் சம்மந்தப்பட்டிருக்காரு. அவர்களுக்கு தெரியும் இந்த விஷயம் எவ்வளோ சீரியஸ் ஆகும்ட்டு. இந்த விஷயம் நடந்தோன்னே பொன்முடியை கூப்பிட்டு முதலமைச்சர் பேசியிருக்கலாம், இல்லை சட்ட நிபுணர்களை பேசியிருக்கலாம். பொன்முடி எப்படி இவ்வளோ கேர்லெஸ்ஸாக இருந்தார்? சொன்னவங்க எல்லாம் என்ன சொல்லிட்டாங்கன்னா, ஒன்றும் பிரச்சனை இல்லை, அதெல்லாம் ஒன்றும் ஜெயலலிதா அம்மாவை கூப்பிட்டு போனாங்கல்ல, குட்கா தீர்ப்பு கொடுத்தாருல, அதே மாதிரி தான் ஒன்றும் நடக்காது நடக்காதுன்னு சொல்லிட்டு போய் முடிச்சுட்டாங்க. இல்லை இன்னொரு திருப்பம், இது இப்போ இன்னொரு வீடியோ போடுவோம், ஜெயச்சந்திரன் அவர்கள்ட்ட இன்னும் 2-3 கேஸ் வருது. இப்படிப்பட்ட சூழ்நிலையில் இன்னைக்கு இருக்கக்கூடிய நிலைமையில் பொன்முடி அவர்களுக்கு உச்சநீதிமன்றத்தில் என்ன வாய்ப்பு கிடைக்கும்? இந்தியா முழுக்க நீங்கள் தேடி பாருங்க. நிறைய பேர் வந்து அதான் நம்ம சொல்கிறோம், ஆதாரம் இல்லாமல் பொத்தாம் பொதுவாக எதுவும் பேசிடக்கூடாது. இதற்கு முன்பு பீகாரில் 2 அமைச்சர், ஜார்க்கண்டில் ஒரு அமைச்சர், உத்தரப்பிரதேசத்தில் 3, அப்புறம் இன்னும் 2 ஸ்டேட்டு, இங்கெல்லாம் இருக்கக்கூடிய இந்த சொத்து குவிப்பு வழக்கில் போனவங்க உயர்நீதிமன்றத்தில் விடுதலை அப்படின்னு சொன்னவங்களை தாண்டி உச்சநீதிமன்றத்துக்கு யார் யார் போனாங்களோ அது கீழமை நீதிமன்றத்தில் என்ன சொல்லியிருக்காங்களோ அதுதான். இதில் பீகாரில் இருக்கக்கூடிய லாலு பிரசாத் யாதவ் கட்சியில் இருக்கக்கூடிய ஒருத்தரே உதாரணம். அவர் வந்து அந்த இது வெல்ஃபேர் மினிஸ்டராக இருந்தார், நல்ல பேர் ஒரு பேர். அவரும் இதே மாதிரி தான் தண்டிக்கப்பட்டார். உச்சநீதிமன்றத்தில் நிற்கிற கேஸு. எப்பயுமே இந்த மாதிரி வழக்குகளை இன்னும் குறிப்பாக நிறைய பேர் வந்து 2 வருஷத்துக்கு கீழே கீழேன்னாங்க. இந்த மாதிரி விஷயங்கள், அதாவது இந்த மக்கள் பிரதிநிதித்துவ சட்டப்படி 3 வருஷம் கொடுக்கணும் அப்படின்னு அதுலேயே இருக்குது. 3 வருஷத்துக்கு குறையாமல் கொடுக்கலாம் நியாயமானதா. அதனால தான் ஜெயச்சந்திரன் அவர்கள் பண்ணியிருக்காரு, தெரியாமலாம் ஒன்றும் பண்ணல. பொன்முடி அவர்களுக்கு CV Shanmugam வந்து பற்ற வைத்தார் நெருப்பை. திமுக ஆட்சியில் இருக்கக்கூடிய அதிகாரிகள் வெடிக்க வைத்து விட்டார்கள், மாட்டிக்கொண்டார் பொன்முடி. முடிஞ்சது கதை. இனிமேல் போய் சிஎம்கிட்ட பேசி கீசி என்ன ஆக போகுது? மறுபடியும் நம்ம சொல்கிறோம், திமுகவை டேமேஜ் பண்ணுறதுக்கு வெளியிலேருந்து ஆள் வரவனா திமுகவிலையும் நிறைய பேர் இருக்காங்கிறது தான் உண்மை. இன்னும் குறிப்பாக நிறைய பேர் நிர்வாக சீர்கேடு எல்லாம் சொன்னாலும் மறுபடியும் நம்ம சொல்லிட்டு இருக்கோம், திமுகவுக்கு எதிராக இங்கே எந்த கட்சியும் இல்லைங்கிறது திமுகவுக்கு ஒரு நல்ல வாய்ப்பு. இல்லாட்டினா திமுக எடப்பாடி பழனிசாமி வந்து எதிர்கட்சியாக இன்னும் சிறப்பாக செயல்படல. செயல்பட்டு இருந்தாருன்னா திமுக இந்த அளவுக்கு ஆயிருக்காது. இந்த வெள்ளச்சாதையிலே திமுக எவ்வளோ டேமேஜ் பண்ணியிருக்கலாம். அவங்க பண்ண நிர்மலா சீதாராமன் பண்ணுறது எடுபடலை, இவர் பண்ணியிருக்கணும். எடப்பாடி பழனிசாமி பண்ணலையே. இப்போ பொன்முடி அடுத்தடுத்து யாருங்கிற வரிய கேள்வி எழுது. பிரைம் மினிஸ்டர் வந்து 2ஆம் தேதி வந்து வந்துட்டு போகிற அன்னைக்கு வந்து பார்க்கறதுக்கு நிறைய பேர் வேறு அப்பாயின்மெண்ட்டு, அது ஒரு தனி வீடியோ போடுவோம். ஏன் நம்ம சொல்கிறோன்னா, பொன்முடி அவர்கள் கதை முடிந்தாலும், கதை முடியுதுன்னா அவர் அமைச்சரவை விட்டு விலக்கினாலும், இல்லை அவர் எம்எல்ஏ பதவி இல்லைன்னாலும் மேலேயும் 30 நாள்லையும் ஒன்றும் ஆக போகிறதில்ல. என்னென்னா இந்த சிறை செல்றதை தடுக்க முடியுமான்னு கேட்டால் அதற்கும் சான்ஸ் இல்லை. ஒரு ரூட்டு போட்டாங்க, அதனால் விரைவில் சிறை செல்வதை தவிர்க்கவே முடியாது. இதை பார்த்துட்டு இருக்க திமுக காரங்க வருத்தப்பட்டாலும் நடக்கிறது நடக்கிறதா சொல்லும். திமுக ஆதரவாக பேச நம்ம திமுக காரங்க இல்லை, அதிமுக காரங்க இல்லை. இன்றைக்கி இருக்கக்கூடிய சூழ்நிலை திமுக மேலே மக்கள் கோவம் இருந்தால் கடும் கோவம் இருக்குது. அதை அறுவடை செய்யக்கூடிய கட்சி எதுவும் இல்லை. இன்றைக்கு இருக்கக்கூடிய சூழ்நிலையில் எல்லாரும் சி.வி. சண்முகத்தை பற்றி என்னதான் எழுதினாலும் அவர் வைத்த நெருப்பு இன்னைக்கு வந்து இதாகிடுச்சு. கரெக்டாக பாயிண்ட்டை பிடிச்சி காலி பண்ணிட்டாரு அப்படிங்கிற மாதிரி சொல்கிறாங்க. இந்த அதிகாரிகள் மீது என்ன நடவடிக்கை அப்படின்னு நமக்கு தெரியல. இதை திமுக உணரணும்னு நம்ம கட்சிக்காரங்க சொல்கிறோம். நம்மை பொறுத்தவரையில் அவர் தப்பு பண்ணியிருந்தாருன்னா இந்த அதிகாரிகள் செஞ்சது ரைட்டுங்கிறோம். தப்பு பண்ணியிருந்தால் சீக்கிரம் உள்ளே போக வேண்டியதானே. பொன்முடி தப்புன்னா உள்ளே போக வேண்டியதானே, வேலுமணி தப்புன்னா உள்ளே போக வேண்டியது இல்லைன்னா இவங்க என்ன அவங்க என்ன. இந்த விஷயத்தை பொறுத்த வரைக்கும் நம்மளால் அண்மை தகவலை கொடுத்துட்ருக்கோம். மீண்டும் சந்திப்போம். நன்றி, வணக்கம்.